ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம தங்கமயில இருக்கோம். தங்கமயில பேங்கிள் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்க்ரூ டைப்ல வரும். பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு நீங்க போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுன்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பவுனு, இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை பவுனு, இது மூணு பவுனு, இது ஏழு பவுனு. பார்த்தீங்கன்னா பெருசாகவும் இருக்கு, வெயிட்டாகவும் இருக்கு, பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு சேதாரத்துலேயே ரொம்பவே தங்கமயில கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இதனால கலெக்ஷன்லாம் இங்கே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இது பைப் பேங்கிள் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் இப்போ வந்து புதுசா வந்திருக்க மாடலு. இது வந்து குந்தன் செட் மாடல்ல இருக்கு பாருங்க. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போடுறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாடல் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா தங்கமயில வந்து மறக்காம விசிட் பண்ணி பாருங்க.
ரொம்ப ட்ரெண்டியான யூனிக் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அவைலபிளாக இருக்குது. சேதாரத்துலேயும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவு வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க தங்கமயிலில். தங்
ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து வீட்டு யூஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பவுன்ல இந்த பேங்கிள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செட் செட்டா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க வீட்டுல நார்மல் யூஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா டிசைன்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி விதவிதமான அழகான கலெக்ஷன்லாம் பார்க்கணுன்னா தங்கமயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ஃபார்ச்சூன் கலெக்ஷன்லாம் இங்க வந்து ஆஃபரா போயிட்டு இருக்கு. பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கு. இது சுடிதார் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சாரீஸ்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகழகான கலெக்ஷன் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. காலேஜ் பொண்ணுங்கள்லாம் போட்டு போறதுக்கு, ஒரு பார்ட்டிக்கு போறதுக்கும் ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்ச்சூன் கலெக்ஷன் இது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்ல இங்க வந்து தங்கமயில கொடுத்துட்டு இருக்காங்க. தங்கமயில வந்து நீங்க வந்து ஃபார்ச்சூன் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கோங்க.
மாதிரி கலெக்ஷன் எல்லாம் ஆஃபர் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க தங்கமயிலில். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க தங்கமயிலில். தங்கம் வாங்க மறக்காமல் தங்கமயிலுக்கு வாங்க.